இந்த கதையில் இடம்பெற்றுள்ள அனைத்தும் கற்பனையே. இந்த காணொளி AI உதவியுடன் உருவாக்கப்பட்டது. எனவே உச்சரிப்பு பிழைகள் இருக்கலாம். மேலும் காட்சிகள் பொருந்தி இருக்காது. இந்த கதைகள் சிறுவர்களுக்கு ஏற்றதல்ல.
அங்கே ஏதுமில்லை என்று தெரிந்த பிறகும் என் உள்ளம் அங்கே எதைத் தேடுகிறது? நான் உணர்வு பெற்ற பிறகு அந்த உணர்வு வந்த தடத்தை நான் நுண்மையாகத் தேடியபோது என் முன்னோர்களின் தோற்றுப்போன கனவுகளை ஏன் நான் காண்கிறேன்? ஒரு கோடைக்காலத்தில் மாலை நேரத்தின் கடுமையான மழைக்காக மேகங்கள் யாவும் கரைந்த பிறகு மேகங்கள் இல்லாத வானத்தில் முழுநிலவு தன் ஒளியை வீசிய போது அதில் தெரிந்த நிலமெங்கும் பரவிக் கிடந்த மழைநீர் இதுவரை நான் காணாத ஒரு கனவை நினைவுபடுத்தியது. ஏன்? தோழர்கள் எனக்கு தேவையில்லை. தோழியர்களால் சங்கடத்தைத் தவிர வேறு எதையும் எனக்கு கொடுக்க முடிவதில்லை. யாவரும் பிறந்து இறந்த பிறகு யாருக்காக இந்த பேரண்டம் இயங்கும்? சொற்களில் ஆழம் உண்டு என்று நான் அறிவேன். அந்த சொற்கள் என் அலைவரிசையில் பொருந்தாத போது என் கால் நுனி கூட அதன் ஆழத்தில் நனைவதில்லை. தற்கொலை செய்து கொள்வதா அல்லது ஒரு குவளை தேநீர் அருந்துவதா என்று ஆல்பர்ட் காம்யூக்கு கூட இரண்டு வாய்ப்பு இருந்தன. எனக்கு அதுவும் இல்லை. யாரோ எழுதிய சில முக்கிய கவிதைகளில் எந்த உயிர்ப்பும் இல்லை. வெயிலில் காய்ந்த சருகை போல. அது ஏன்? நான் என்னையே மணந்து கொண்டேன். நானே எனக்கு மணிமுடி சூடிக்கொண்டேன். நான் பிறரிடம் திருடிய கருத்துக்களுக்கு கீழ் என் நாமத்தைச் சேர்த்துக் கொண்டேன். ஆனாலும் இதில் நான் எங்கும் இல்லை. அது ஏன்? நான் என்னிடமும் இல்லை. நான் யாரிடமும் இல்லை. இல்லாத எனக்கு என்னுடைய இல்லாமை வலிக்கிறதே, அது ஏன்? நீர் கோர்த்த நிலம் போல் உயிர் கோர்த்த இந்த பூமி துர்நாற்றம் வீசுகிறது. ஏனோ பலர் கண்டு கொள்வதில்லை. என்னை நீ உயிராக்கி இருக்கக்கூடாது. அது உன்னுடைய முட்டாள்தனம்தான் என்னுடைய தாயே. அப்படி நீ என்னை உயிராகத்தான் மாற்ற வேண்டும் என்றால் மரமாக மாற்று, செடியாக மாற்று, பறவையாக மாற்று. ஆனால் என்றும் என்னை மனிதனாக ஆக்காதே. எனக்கு பிடிக்கவில்லை. இந்த நான் என்ற இல்லாத எனக்கு மனிதனை பிடிக்கவில்லை. எழுதிக் கொண்டிருந்த குறிப்பேட்டை மூடி வைத்தான் அவன். அவன் அந்த மர வீட்டின் உள்ளே ஒரு மர நாற்காலியில் அமர்ந்திருந்தான். மெல்ல எழுந்து அருகிலிருந்த தேன் போத்தலை திறந்து கொஞ்சம் தேனை கையில் ஊற்றி நக்கினான். அவன் முகத்தில் சிறு மலர்ச்சி தெரிந்தது. மீண்டும் அந்த தேன் போத்தலை மூடி வைத்தான். திரும்பி மரவீட்டின் வாயிலை நோக்கி நடந்தான். வெளியே நிறைய மரங்கள் காற்றின் இருப்பை தங்கள் இலைகளின் அசையும் ஓசையால் வெளிப்படுத்திக் கொண்டிருந்தன. வீட்டை விட்டு வெளியே வந்தான். அந்த மர வீட்டின் மரப்படி ஒன்றில் வந்து அமர்ந்தான் அவன். ஒரு தேன் சிட்டு எழுப்பும் மிக நுண்மையான ஓசைகள் அவனுக்கு கேட்டன. தூரத்தில் நீலகிரி மரங்களிடையே ஒரு பெண் ஒரு கையில் ஒரு பையுடன் நடந்து வந்தாள். அவள் புதிய பெண். அவனுக்கான சாப்பாடு வருகிறது அது. அவள் நெருங்கி வந்த பிறகு அவனை பார்த்துச் சிரித்தாள். அவனும் சிரித்தான். அவன் எழுந்து மர வீட்டின் உள்ளே போனான். அவளும் உள்ளே வந்தாள். அவளுக்கு அழகான முகம். ஆனால் உண்மையான அழகு என்பது முகத்தின் அழகு அல்ல.
அது உள்ளத்தின் அழகு. அவன் ஒரு நாற்காலியை இழுத்து போட்டான். அவள் அதில் அமர்ந்தாள். அவனும் ஒரு நாற்காலியில் அமர்ந்தான். அவள் அந்த பையில் வறுத்த பன்றிக் கறியுடன் உயர்தர அரிசி சோற்றையும் கொண்டு வந்திருந்தாள். சித்தார்த்த கௌதம் புத்தனின் கடைசி உணவாக பன்றிக்கறி இருந்திருக்கலாம் என்ற கருத்தும் உண்டு. அவள் தமிழ் பெண் அல்ல. அவள் ஒரு ஆண் மகனை முறையாக கவனித்துக் கொள்ள பயிற்சி கொடுக்கப்பட்ட பெண். பன்றிக்கறியுடன் அரிசி சோற்றையும் உண்டான். அதன் பிறகு நடந்தவை விவரிக்கப்பட வேண்டியவை அல்ல. அவள் உடைகளை சரி செய்து கொண்டு அங்கிருந்து போய்விட்டாள். இது பிற்பகல் உணவு நேரம், அவ்வளவுதான். மீண்டும் குறிப்பேட்டை எடுத்தான் அவன். எழுத தொடங்கினான். நான் இல்லாத என்னை விற்றுவிட்டேன். இல்லாத எனக்கு பசிக்கிறது. இல்லாத எனக்கு பல பசியை வைத்து விட்டாய். இல்லாத நான் பசிகளுக்காக என்னுடைய மொழியை விற்றுவிட்டேன். என்னுடைய மொழியுடன் என் முன்னோர்களின் தோற்றுப்போன கனவுகளையும் விற்றுவிட்டேன். இல்லாத நான் உன்னில் ஒரு அழிக்க முடியாத கறையாக இருக்கிறேன். வடக்கிருத்தல் மூலம் உயிரை போக்கிய என் மூத்த புலவர்களைப் போல் என்னால் இல்லாத என்னை கொன்று கொள்ள முடியவில்லை. நான் உன்னில் அழிக்க முடியாத கறைதான் என் தாயே. என்னை நீ மனிதனாக ஆக்கியிருக்கக் கூடாது. எங்களின் தென்னாடு உடைய சிவனின் தாயே, நீ வெறும் மொழி அல்லல். நீ பேரண்டத்தின் ஒளி வடிவம். நான் இல்லாத என்னை தொலைத்து விட்டேன். நான் ஒரு அடிமை, பசியின் அடிமை. நான் என்ன சொன்னாலும் என் இன துரோகம் மாறாது. நான் துரோகி இல்லை என்று என்னை நானே நியாயப்படுத்தி உரக்கச் சொல்லும் ஒவ்வொரு முறையும் என்னை துரோகியாகவே உணர்கிறேன். நான் வறண்ட நிலமாகிவிட்டேன். எனக்கு நீரின் சுவை தேவைப்படுகிறது. நான் என்னுடைய தன்மதிப்பை தொலைத்திருக்கக் கூடாது. என்னை பொறுத்தருள்வாய் என் தாயே. அப்போது வெளியே யாரோ ஒரு நயவஞ்சகன் வந்து நின்றான். உடனே அவன் தன் குறிப்பேட்டை மூடி வைத்துவிட்டு எழுந்து நின்றான். வெளியே நின்ற நயவஞ்சகன் உள்ளே வந்தான். என்ன தம்பி, புத்தகம் முடிந்ததா என்று வந்தவன் கேட்டான். முடிந்தது ஐயா என்றான் அவன். சார்னு கூப்பிடு தம்பி என்றான் உள்ளே வந்த நயவஞ்சகன். சரிங்க சார் என்றான் அவன். தலைப்பு என்ன என்று கேட்டான் உள்ளே வந்த நயவஞ்சகன். ஓடும் இரயிலை ஒற்றை கையால் நிறுத்தியவன் என்றான் அவன். நல்ல தலைப்பு, சரி கொடு என்று சொன்னான் உள்ளே வந்த நயவஞ்சகன். அவன் ஒரு கற்ற ஏடுகளை எடுத்து நயவஞ்சகனிடம் நீட்டினான். நயவஞ்சகன் அதை வாங்கிக் கொண்டு அங்கிருந்து வெளியேறிப் போனான். அவன் மெல்ல நாற்காலியில் அமர்ந்தான். அவனுக்கு தன் மகளை தாசியாக அனுப்பியது போல் இருந்தது.